ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நாம் all in one chilli powder, இந்த ஒரு மிளகாய்த்தூள் இருந்தால் போதும், நாம் எல்லா ரெசிபிக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். வருஷத்தில் ஒரு முறை அரைச்சிங்க அப்படின்னா வருஷம் முழுக்க கெட்டு போகாது. வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சாக்கு பை அதை நல்லா அலசி அதை ரெண்டாக கட் பண்ணி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நாம் இதுக்கு யூஸ் பண்ணுறோம். அதை ஃபஸ்ட்டு கீழே நல்லா போட்டுட்டு அதுக்கு மேலே நான் ஒரு கிலோ அளவுக்கு தனியா எடுத்துருக்கிறேன். இந்த தனியா வந்து பார்த்திங்கன்னா நாட்டு தனியா. இப்போது அரை கிலோ அளவுக்கு நான் குண்டூர் மிளகாய் எடுத்திருக்கேன். நாம் மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு எடுக்கிற எல்லா மிளகாயுமே நல்லா காரமான மிளகாயாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு மிளகாய்த்தூள் நல்லா பர்ஃபெக்டாக வரும். அடுத்து அரை கிலோ அளவுக்கு குண்டு மிளகாய், இதுவும் நல்லா காரமான மிளகாய். இது ரெண்டையுமே ஆட் பண்ணிவிட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பரப்பி விடுங்க. சில பேர் மிளகாய்த்தூளில் வந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணுவாங்க. ஆனால் அதை ஆட் பண்ணக்கூடாது. அப்படி ஆட் பண்ணால் நமக்கு வண்டு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் நூறு கிராம் அளவுக்கு விராலி மஞ்சள் எடுத்துருக்கிறேன். நீங்கள் விராலி மஞ்சள் தான் கண்டிப்பாக எடுக்கணும். அதை வந்து ரெண்டு மூணுமா நல்லா உடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்பட்டு வரும், நல்லா ஈஸியாகவும் காஞ்சிரும். அடுத்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சீரகம், மிளகு சீரகம் இருக்குல்ல, அந்த சின்ன சீரகம்னு சொல்லுவாங்கள்ல, அது ஒரு நூறு கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே ஒரு கிலோ அளவுக்கு கரெக்டாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் நூறு கிராம் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பிளாக் பெப்பர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதுவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோ மிளகாய்க்கு நாம் ரெண்டரை கிலோ வரைக்கும் மிளகாய்த்தூள் வரும். இப்போது இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா பிசு பிசுன்னு இருக்கும். ஆனால் சின்ன சின்னதாக நீங்கள் கையாலே நல்லா கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வெயிலில் காஞ்சதுக்கப்புறமா இதுவுமே நல்லா நமக்கு காஞ்சி வந்துடும். இப்போது இது எல்லாத்தையுமே நாம் ஆட் பண்ணியாச்சு. நான் ரேஷன் கடையில் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த வேஷ்டி தான் இது. இது ஒத்த மடுப்பில் போட்டு சிங்கிள் ஃப்ளீட்டில் விட்டு அதுக்கப்புறமா பாலித்தீன் கவர் வச்சு அதுக்கு மேலே கல் வைங்க. அப்போ தான் கல்லில் இருக்கிற மண் எல்லாமே நமக்கு உள்ளே போகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் காலையில் ஒரு பதினோரு மணிக்கு காய போட்டேன். ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு ரிட்டன் எடுக்கிறேன். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மிளகாய் எல்லாமே நல்லா நமக்கு காஞ்சி வந்திருக்கும்.
இந்த சவுண்டு தான்.
இந்த மாதிரி நல்லா நமக்கு சவுண்ட் வந்துச்சு அப்படின்னா நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், அந்த பெருங்காயம் கூட எப்படி எந்த அளவுக்கு நல்லா உடஞ்சி வருதுன்னு சொல்லிட்டு. நாம் காய வச்சதை லைட்டாக சும்மா ஒரு புடை புடச்சிக்கலாம். உங்களுக்கு புடைக்க தெரியல அப்படின்னா எந்த அவசியமும் இல்லை, டைரெக்டாகவே அப்படியே நீங்கள் மிஷினுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அங்கேயே ஆற வச்சு கொண்டு வந்துடுங்க. அங்கே ஆற வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் வீட்டில் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு அது மேலே நல்லா ஒரு ஒன் ஹவர் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எதில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் இதை கொட்டிட்டு ஒரு பாலித்தீன் கவர் இருக்குங்களா, அதை வந்து நல்லா அந்த மூடி மூடுற அளவுக்கு அந்த சைஸில் நல்லா வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துட்டு இந்த மூடியை போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நாள் வரைக்கும் இந்த மிளகாய்த்தூள் கெட்டு போகாது. கிட்டத்தட்ட ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.